ஜனவரி பிப்ரவரி மாத உம்ரா ஆஃபர். விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம் உள்ளிட்ட அனைத்து சேவைகள். கட்டணம் வெறும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே. மக்கா, மதினா மற்றும் ஜியாரத் பயணங்கள். மரியம் ஹஜ் சர்வீஸ், மேற்கு மாதா கோவில் தெரு, ராயபுரம், சென்னை.
ஏமன் ஹவுதிகளின் அடுத்த குறி, இஸ்ரேல் ராணுவ இலக்குகள் மீது அதிரடி தாக்குதல். ஆக்கிரமிக்கப்பட்ட யஃபா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட அஸ்கலானில் இரண்டு இஸ்ரேலிய ராணுவ இலக்குகளை தாக்கியதாக ஏமன் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். அஸ்கலனில் உள்ள ராணுவ தளத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்ட நகரமான யஃபா ராணுவ தளத்தையும் ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஏமன் மீதான இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீன மக்களின் படுகொலைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ராணுவ துணை தளபதி உட்பட முப்பத்தி எட்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் பலி. ஹமாஸிடம் திணறும் ஆக்கிரமிப்பு படை. திங்கட்கிழமை மாலை வடக்கு காசாவில் ஏற்பட்ட சண்டையில் இஸ்ரேல் ராணுவத்தின் துணை தளபதி மற்றும் இரண்டு ஆக்கிரமிப்பு வீரர்கள் உயிரிழந்ததாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பீட் ஹெனவுன் பகுதியில் பதுங்கியிருந்த ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் மீது ஹமாஸ் நடத்திய வெடிகுண்டு தாக்குதலில் மூவரும் உயிரிழந்தனர். இந்த வெடிகுண்டு தாக்குதல் நடந்த இடத்திற்கு மீட்பு பணிக்கு சென்ற மற்றொரு ஆக்கிரமிப்பு படை மீதும் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், ஆனால் இதில் ஒரே ஒரு வீரர் மட்டுமே காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் நூற்றி அறுபத்தி இரண்டாவது பிரிவு பட்டாலியனைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு ராணுவ வீரர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பாலஸ்தீனிய எதிர்ப்பு படைகள் வடக்கு காசாவில் இஸ்ரேலிய துருப்புகள் மற்றும் அவர்களின் வாகனங்களை குறிவைத்து பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. பரிதாப நிலையில் இஸ்ரேல், வடக்கு காசா மரணங்களை மறைக்க முயற்சி. வடக்கு காசாவில் அல் கசாம் படைப்பிரிவு போராளிகளின் வீரம் மற்றும் செயல்பாடுகளை ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா பாராட்டியுள்ளார். இது உலகளவில் சுதந்திரம் தேடுபவர்களுக்கு ஊக்கமளிக்கும் முன்முயற்சி என புகழ்ந்துரைத்துள்ளார். ஹமாஸ் போராளிகளின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் இஸ்ரேல் திண்டாடுவதாகவும், தனது இராணுவத்தின் பெருமையை பாதுகாப்பதற்காக வடக்கு காசாவில் உயிரிழந்த மற்றும் காயமடைந்த ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் குறித்த தகவல்களை மூடி மறைக்க வேண்டிய மோசமான நிலைக்கு ஆக்கிரமிப்பு இராணுவம் தள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கு காசா பகுதியில் அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்படும் இனப்படுகொலை மற்றும் இன அழிப்பு ஜியோனிச இராணுவத்தின் அவமானங்களை மறைக்கவே நடத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ள அவர், தாக்குதல் மற்றும் சிறைபிடிப்பு அபாயங்களால் இஸ்ரேல் இராணுவம் சில பகுதிகளில் சில நூறு மீட்டர்கள் மட்டுமே முன்னேற முடிவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவுடன் மீண்டும் கூட்டு சேரும் ஈரான். ரஷ்யாவுடன் இணைந்து வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தை முன்னேற்றுவதற்கு முன்வந்துள்ளதாக ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமை தெஹ்ரானில் ரஷ்ய தூதுக்குழுவை சந்தித்த ஈரான் போக்குவரத்துக்கான துணை பிரதமர் விட்டலி சவேலியேவ், ராஷ்ட் அஸ்டாரா ரயில்வே திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான முன்னுரிமை குறித்து ஆலோசித்தார். இந்த திட்டமானது ஈரானின் சரக்கு போக்குவரத்திற்காக ரஷ்யா, அஜர்பைஜான், ஈரான் மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையே நூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டருக்கு பயணிப்பதோடு காஸ்பியன் கடலுக்கு அருகில் உள்ள ராஷ்ட் நகரத்தை எல்லை நகரமான அஸ்டாராவுடன் இணைக்கும். பெசஸ்கியன் உடன்படிக்கையின்படி ஈரானின் கட்டுப்பாடுகளை நிறைவேற்ற தயாராக இருப்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது ரஷ்யா. ரயில்வே வழித்தடத்திற்கான வரைபடத்தை வரைய தொடங்கவுள்ளது. இத்திட்டத்திற்கு இந்திய ரூபாயின் மதிப்பில் பன்னிரண்டாயிரம் கோடி கடனுக்காகவும் ரஷ்யாவை நம்பியிருப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இத்திட்டம் செயல்பாட்டுக்கு வந்தவுடன் ரயில்வே ஆண்டுக்கு பதினைந்து மில்லியன் டன் சரக்குகளை கையாளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஈரானின் பிராந்திய வர்த்தகம் மற்றும் இணைப்பை மேம்படுத்த உதவும். இந்த சந்திப்பின் போது ரஷ்ய பிரதிநிதி சாவேலியேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் ரஷ்யா வரும்படி ஈரானிய ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். அங்கு மேலும் சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது ஈரான் தங்களது மூலோபாய பங்குதாரர் என்றும் பல கூட்டு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப் போவதாகவும் கடல் போக்குவரத்து, மோட்டார் போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து மற்றும் விமான தொடர்பு துறையை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்படும் என ரஷ்ய பிரதிநிதி தெரிவித்துள்ளார். syria மலையில் தேநீர் அருந்தும் துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர், கனவு பலித்த கொண்டாட்டத்தில் துருக்கி. சிரியாவின் காசியோன் மலையை துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் ஃபிடன், சிரியாவின் புதிய நிர்வாகத்தின் தலைவருமான அபு முகமது ஜோலானி பார்வையிட்டு தேநீர் அருந்தும் போட்டோ வெளியாகியுள்ளது. இந்த போட்டோவுடன் தங்களது பழைய பதிவுகளை இணைத்து துருக்கி மக்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகின்றனர். அதிபர் அல் ஆசாத் syria குறித்து இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தான் பதிவிட்ட துருக்கியின் பிரபலமான சோசியல் மீடியா மீண்டும் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், ஒரு நாள் நாங்கள் காசியோன் மலையில் தேநீர் அருந்திக் கொண்டே உன்னதமான டமாஸ்கஸை ரசித்துக் கொண்டே செல்வோம். பாஷர், நீங்கள் ஒரு தந்திரமான மிருகம், ஆனால் சிரிய மக்கள் உங்களை தூக்கி எறிந்து விட்டார்கள் என கூறுவோம் என பதிவிட்டுள்ளார். பாஷர் அல் ஆசாத்திற்கு எதிரான வெற்றியை குறிக்கும் காசியோன் மலை உச்சியில் தேநீர் அருந்துவது பற்றிய இந்த ட்வீட் காலத்தின் நினைவு சின்னமாக மாறும் என தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையுடன் நேருக்கு நேர் மோதிய ஹமாஸ், மூணு ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் குத்திக் கொலை. வடக்கு gaza பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் காவலில் இருந்த மூன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினரை ஹமாஸ் போராட்டக் குழுவினர் குத்திக் கொன்றனர். வீட்டிற்குள் இருந்த சில வீரர்களை வெளியேற்றிய ஹமாஸ் அவர்களிடம் இருந்த ஆயுதங்களையும் கைப்பற்றியுள்ளது. அங்கிருந்த மக்களையும் போராளிகள் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர்.
நீதிமன்றத்தில் நெதன்யாகு குற்றவியல் வழக்கில் நேரில் ஆஜராகி சாட்சியம். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஊழல் வழக்கில் சிக்கி அல்லோலப்பட்டு வருகிறார். கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து விலையுயர்ந்த பரிசுகளை பெற்றது, மோசடி, அவரை பற்றிய சாதகமான நியூஸ் கவரேஜுக்காக அழுத்தம் கொடுத்தது உள்ளிட்ட குற்ற வழக்கில் சிக்கிய இஸ்ரேலின் முதல் பதவியில் இருக்கும் பிரதமர் என்ற பெருமையும் இவரையே சாரும். இந்நிலையில் தனது ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைக்காக நெதன்யாகு இன்று டெல் அவிவில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜரானார். ஹமாஸிடம் சரணடையக்கூடாது, இஸ்ரேல் அரசுக்கு நிதியமைச்சர் வலியுறுத்தல். ஹமாஸிடம் சரணடைவதை உள்ளடக்கிய ஒப்பந்தம் நாட்டுக்கு தேவையில்லை என இஸ்ரேல் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் வானொலியில் gaza போர் பற்றி உரையாற்றிய அவர், சரணடைதல் ஒப்பந்தம் இஸ்ரேலின் போர் சாதனைகளுக்கு தீங்கிழைக்கும் என தான் நம்புவதாக தெரிவித்துள்ளார். gaza மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தொடர் தாக்குதல், ஒரே நாளில் டஜன் கணக்கானோர் பலி. காசாவின் தெற்கில் பாலஸ்தீன அகதிகளுக்காக அமைக்கப்பட்டுள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதி என அழைக்கப்படும் அல் மவாசியின் மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தியுள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் gaza மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக ஐநா கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. பள்ளிகள், மருத்துவமனைகள் இதன் மீது தாக்குதல் நடத்தி வருவதையும் ஐநா கண்டித்துள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையின் இந்த தாக்குதல்களில் சிக்கி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் டஜன் கணக்கான பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனித குலத்திற்கு எதிரான தாக்குதல், gaza மருத்துவமனை மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு. வடக்கு காசாவில் உள்ள கமால் அதுவான் மருத்துவமனையை அனைத்து திசைகளிலும் இருந்து குண்டு வீசி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தாக்குதல் நடத்தி வருவதாக மருத்துவமனையின் இயக்குனர் தெரிவித்துள்ளார். மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதலை மனித குலத்திற்கு எதிரான வரலாறு காணாத குற்றம் என ஹமாஸ் சாடியுள்ளது.
ஏமன் சாதாரண எதிரி அல்ல, உச்சகட்ட அச்சத்தில் இஸ்ரேல். சனிக்கிழமை இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவை தாக்கிய ஏமன் ஏவுகணைகள் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் மீது துடைக்க முடியாத கறையை ஏற்படுத்திவிட்டதாக இஸ்ரேல் செய்தித்தாளான மார்வி செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் ஏமனின் தாக்குதல்கள் புதிராகவும் சிக்கலாகவும் இருப்பதாகவும் ஏமன் ஒரு சாதாரண எதிரி கிடையாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஏமன் ஆயுதப்படையை எதிர்கொள்வதில் இரு நாடுகளுக்கும் இடையிலான பல்லாயிரக்கணக்கான தூரம் பெரும் பின்னடைவாக இருப்பதாகவும் ஏமனின் ஆயுதப்படைகள் வரைபடத்தில் வரையறுக்கப்படாத பகுதிகள் முதற்கொண்டு நாடு முழுவதும் பரவி இருப்பதாகவும் கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக ஏமன் உடனான போரில் இருந்து சவுதி அரேபியா வெளியேறியதை சுட்டிக்காட்டியுள்ள செய்தி நிறுவனம் ஏமனை தோற்கடிப்பது சவாலானது என்றும் அதன் நோக்கத்தை எளிதில் உடைக்க முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளது.
ஏமன் போன்ற எதிரியை இஸ்ரேல் இதுவரை சந்தித்ததே கிடையாது என்பதால் அதனை எவ்வாறு சமாளிப்பது என்று தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. வளர்ந்து வரும் ஏமன் அச்சுறுத்தல்கள், gaza மீதான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் மற்றும் அடுத்தடுத்த கள தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேல் அரசு டெல் அவிவில் குடிமக்களுக்கான பாம் ஷெல்டர்களை மீண்டும் திறக்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஊடகங்கள் ஏமனை எதிர்கொள்வதில் உள்ள சிரமங்களை முழுமையாக ஆய்வு செய்து செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. குறிப்பாக ஏமனின் இராணுவ திறன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறிக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்பு தோல்வி அடைந்ததிலிருந்து ஏமன் தாக்குதல்களை கண்டு நெத்தன்யாகு அரசு அஞ்சுவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டைச் சேர்ந்த இரண்டு முன்னாள் ஏஜென்ட்டுகள் பேஜர் தாக்குதலை திட்டமிட்டது குறித்து சிபிஎஸ் செய்திகளுக்கு அளித்துள்ள பேட்டி உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. லெபனானில் ஹெஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய ஆயிரக்கணக்கான பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. அடுத்த நாளே அவர்கள் பயன்படுத்திய வாக்கி டாக்கிகள் வெடித்து சிதறின. இந்த சம்பவங்களில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். ஏறத்தாழ மூவாயிரம் பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தை ஆரம்பத்தில் இஸ்ரேல் மறுத்து வந்த நிலையில் பேஜர் தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்ததாக இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு கடந்த மாதம் ஒப்புக்கொண்டார். தற்போது இந்த சதி செயலுக்கு பின்னணியில் இருந்து செயல்பட்ட இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டைச் சேர்ந்த இரண்டு முன்னாள் ஏஜென்ட்டுகள் பேஜர் தாக்குதலை திட்டமிட்டது குறித்து சிபிஎஸ் செய்திகளுக்கு அளித்துள்ள பேட்டி உலக நாடுகளை அதிர வைத்துள்ளது. அந்த நேர்காணலில் ஏஜென்ட்டுகள் இருவரும் முகமூடி அணிந்து உடைந்த ஆங்கிலத்தில் குரலை மாற்றி பேசியுள்ளனர். அதில் யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாத வெளிநாட்டு நிறுவனங்களை எங்களால் உருவாக்க முடியும் என்றும் எங்களால் ஒரு உலகத்தையே போலியாக கட்டமைக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளனர். நாங்கள் ஒரு உலகளாவிய தயாரிப்பு நிறுவனம். நாங்கள் திரைக்கதை எழுதி அதை நாங்களே இயக்கி நாங்களே தயாரித்து உலகம் எனும் நாடக மேடையில் திரையிடுவோம் என்று கூறியுள்ளது உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மொசாட் தனது போலி நிறுவனம் மூலமாக பேஜர்களை உருவாக்கியதும் அதனை வேண்டுமென்றே ஹெஸ்புல்லாவின் கண்களில் படும்படியாக விளம்பரப்படுத்தியதாகவும் முன்னாள் ஏஜென்ட் தெரிவித்துள்ளார். அதை வாங்கும்போது ஹெஸ்புல்லாவிற்கு துளி கூட சந்தேகம் ஏற்படாத அளவிற்கு தொழிலதிபர்கள், மார்க்கெட்டிங், பொறியாளர்கள், ஷோரூம் என நூறு சதவீதம் அனைத்தையும் தயாராக வைத்திருந்ததாகவும் கூறியுள்ளார். ஹவுதிகளை பழிவாங்க புதிய ஆயுதம், டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கப் போகும் முக்கிய முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஹவுதிகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என அறிவிக்கப்பட்டதை கடந்த ஆண்டு ஜோ பைடன் அரசு திரும்ப பெற்றது. தற்போது இந்த முடிவை ரத்து செய்யப்பட்டு ஹவுதிகளை மீண்டும் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்படும் என்று அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் தெரிவித்துள்ளார். ஜோ பைடனின் ஜனநாயக கட்சியினரால் முன்வைக்கப்பட்ட இந்த நடவடிக்கையை அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏமனில் உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான சர்வதேச முயற்சிகளுக்கு இது தடையாக அமையக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஹவுதிகள் மீதான பயங்கரவாத முத்திரையை ஜோ பைடன் அரசு அகற்றியதால் தான் அவர்களால் மீண்டும் ஹவுதிகளை வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பு என அறிவிக்க முடியாமல் போனது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிடம் பின்வாங்கும் இஸ்ரேல், உளவுத்துறையால் பெரும் சிக்கலில் நெத்தன்யாகு. ஈரானுடன் போர் புரியும் சக்தி இஸ்ரேலுக்கு உள்ளதா என இஸ்ரேல் செய்தித்தாளான மார்வி கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள கட்டுரையில், ஈரான் ஒரு பெரிய சக்தியாக உள்ளது. நூறாயிரக்கணக்கான ஏவுகணைகள், இஸ்ரேலை விட பல மடங்கு பெரிய கனிமங்கள், இயற்கை எரிவாயு மற்றும் எண்ணெய் வளங்கள் பரந்து விரிந்து கிடப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. ஈரானிய உளவு நடவடிக்கை இஸ்ரேலை உலுக்கி அதன் உளவுத்துறை வலையமைப்பில் உள்ள பாதிப்புகளை அம்பலப்படுத்தியுள்ளது. உளவு பார்த்தல், கிரிப்டோ பணம் செலுத்துதல் மற்றும் அதிர்ச்சியூட்டும் சதி போன்ற நடந்திருப்பதை உளவு அமைப்பான மொசாட் சரியாக கண்காணிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைவரான டேவிட் பார்னியா வேண்டுமென்றே ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களை பரப்ப தூண்டிவிட்டதாக கசிந்துள்ள குற்றச்சாட்டுகளும் இஸ்ரேல் மக்களை கோபத்தில் ஆழ்த்தியுள்ளது. இறுதியாக எவ்வளவு முயன்றாலும் இஸ்ரேல் ஈரான் உடனான போரில் இருந்து பின்வாங்கவே அதிக வாய்ப்புள்ளதாக செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.